வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு.
சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் அனைத்துலக பிரிவின் குழு ஒன்று இலங்கைக்கு பயணம் மேற்கொண்டுள்ளது. பெலவத்தையில் உள்ள ஜேவிபி தலைமையகத்துக்கு இந்த குழுவினர் சென்றபோது அவர்களை வரவேற்றவர்களில் கட்சியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா இருக்கவில்லை. அவருக்கு பதிலாக பொது பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டகல சீன பிரதிநிதிகளை வரவேற்றிருந்தார். சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் அனைத்துலக பிரிவின் தகவல் மையத்தின் துணை பணிப்பாளர் நாயகம் ஹாங் ஷுவாய், பீஜிங் நகராட்சி குழு கட்சி பள்ளியின் உதவி பேராசிரியர் ஜியாங் when மற்றும் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் தகவல் ஆராய்ச்சி மையத்தின் பணிப்பாளர் ஜாங் கொய்ம்பெங் ஆகியோர் சீன குழுவில் இடம்பெற்றிருந்தனர். அவர்கள் முதலில் மகரகமவில் உள்ள ஜேவிபியின் கொழும்பு மாவட்ட அலுவலகத்திற்கு சென்று இயற்கை பேரிடர் நிலைமை மற்றும் தற்போதைய நிவாரண நடவடிக்கைகள் குறித்து கலந்து உரையாடியிருந்தனர். தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களான தேவானந்த சுரவீர மற்றும் லக்மாலி ஹேமச்சந்திர, மகரகம நகர முதல்வர் சமன் சமரகோன், துணை முதல்வர் ரஞ்சனி நாவுட்டுனா மற்றும் ஹோமாகம பிரதேச சபை தலைவர் ஹசுன் ரத்நாயக் ஆகியோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர். யாழ்ப்பாணம் பண்ணைக்கடல் பகுதியில் நீரில் மூழ்கி இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்தனர். யாழ்நகர் பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு மற்றும் இருபது வயதான இருவரே உயிரிழந்துள்ளனர். பண்ணைக்கடலில் நீந்த சென்ற நால்வர் நீரில் மூழ்கியுள்ள நிலையில் இதனை பார்த்த பகுதியில் நின்றவர்கள் நால்வரையும் மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இதன்போது இரண்டு பேர் உயிரிழந்ததுடன் இரண்டு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். டித்வா புயல் அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களின் நிவாரணப் பணிகளுக்காக இலங்கைக்கு அமெரிக்க விமானங்கள் வந்திறங்கியுள்ளன. அமெரிக்க வான் போக்குவரத்து திறன்களை வழங்குவதற்காக இரண்டு சி நூற்று முப்பது ஜே சூப்பர் ஹெர்சியூல்ஸ் விமானங்களும் அமெரிக்க விமானப்படையின் முப்பத்தி ஆறாவது எதிர்பாராத அவசர நிலைகளுக்கான பதிலளிப்பு குழுவினைச் சேர்ந்த விமானப்படை வீரர்களும் நேற்றைய தினம் கட்டுநாயக்க விமான தளத்தினை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த குழுவினர் வருகை தந்தபோது அவர்களை அமெரிக்க தூதுவர் ஜோலி சங் மற்றும் இலங்கையின் பிரதி பாதுகாப்பு அமைச்சரான ஓய்வு பெற்ற major general K P Aruna Jayasekara ஆகியோர் வரவேற்றனர். அமெரிக்க அலுவலர்களும் அவர்களின் இலங்கை சகாக்களும் உடனடியாக பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு அத்தியாவசியமான நிவாரணப் பொருள் விநியோகங்களை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். குவாமிலிருந்து செயற்படும் முப்பத்தி ஆறாவது சிஆர்ஜி மற்றும் ஏனைய பிரிவுகளைச் சேர்ந்த அமெரிக்க விமானப்படை வீரர்கள் இலங்கை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் அடையாளம் காணப்பட்ட பகுதிகளுக்கு உடனடி போக்குவரத்து மற்றும் ஏற்பாட்டியல் உதவிகளை வழங்குவார்கள் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, அட்டமஸ்தானாதிபதி கண்டி பிரதம சங்கநாயக்க தேரர், அதிவணக்கத்துக்குரிய பல்லேகம ஹேமரத்ன நாயக்க தேரரை சந்தித்து ஒரு சிறிய கலந்துரையாடலை மேற்கொண்டார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கும் மக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கும் அரசாங்கம் எடுத்துள்ள முயற்சிகள் குறித்து ஜனாதிபதி சங்கநாயக்க தேரருக்கு தெளிவுபடுத்தினார். யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத சொத்து குவிப்பு என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் நபரொருவரின் வீட்டில் நேற்றைய தினம் சோதனை நடத்தப்பட்டது. யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியில் உள்ள வீட்டிலேயே போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் போலீசாரால் பெற்றுக் கொள்ளப்பட்ட தேடுதல் அனுமதிக்கமைய குறித்த சோதனை நடத்தப்பட்டது. சட்டவிரோதமாக சொத்து சேர்த்த சிலருக்கு எதிராக யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனொரு கட்டமாக குறித்த நபரின் வீட்டில் சோதனை நடத்தப்பட்டதாக போலீசார் தகவல் தெரிவிக்கின்றனர். இலங்கை தமிழரசு கட்சி தலைவர்களுக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்களுக்கும் இடையே யாழ்ப்பாணத்தில் சந்திப்பு நடைபெற்றது. யாழ்ப்பாணம் மார்டின் வீதியில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. தமிழ் தேசிய கட்சிகளின் இணைந்த செயற்பாட்டை கருத்தில் கொண்டு இலங்கை தமிழரசு கட்சியின் அழைப்பின் பேரில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி குறித்த கலந்துரையாடலில் பங்கேற்றது. இந்த சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம், பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சி தலைவர்களான செல்வம் அடைக்கலநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், முருகேசு சந்திரகுமார், ரவீந்திரா, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பொதுச் செயலாளர் ரட்னலிங்கம் ஆகியோர் பங்கேற்றனர். நுவரெலியா நகரத்தை சுத்தப்படுத்தும் பணிகளில் ஈடுபட்ட குழுவினரை ஏற்றிச் சென்ற பேருந்தொன்று விபத்துக்குள்ளானதாக நானுஓயா போலீசார் தெரிவித்துள்ளனர். அதிதீவிர வானிலை காரணமாக சேதமடைந்த நுவரெலியா நகரில் உள்ள பொது இடங்களையும் நகரத்தையும் சுத்தப்படுத்துவதற்காக களுத்துறை பிரதேசத்திலிருந்து வந்த குழுவினர் பயணித்த பேருந்தே இரவு விபத்துக்குள்ளாகியுள்ளது. களுத்துறை பகுதியிலிருந்து நான்கு நாட்களுக்கு முன்னர் இவர்கள் நுவரெலியாவுக்கு சென்று சுத்தப்படுத்தும் பணிகளை மேற்கொண்டனர். தமது பணி நிறைவடைந்த பிறகு நுவரெலியா ரதெல்ல குறுக்கு பாதை வழியாக களுத்துறை நோக்கி பேருந்து பயணித்த போது சமர்செட் தோட்டப்பகுதியில் உள்ள அதி செங்குத்தான சரிவில் பேருந்தின் தடையாளி செயலிழந்துள்ளது. இதன் காரணமாக குறித்த பேருந்து சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரத்திலிருந்து மண்மேட்டில் மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஆனால் பேருந்துக்கு கடுமையான சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த வீதியில் கனரக வாகனங்கள் பயணிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது என்பதை அறியாமல் விபத்துக்குள்ளான பேருந்தின் சாரதி வாகனத்தை செலுத்தியுள்ளார் என்றும் காவல்துறை குறிப்பிட்டது.
சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட குஷ் போதைப் பொருட்களுடன் இரண்டு விமான பயணிகள் கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தெற்கு களுத்துறை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்று மற்றும் முப்பது வயதுடைய திருமணமான தம்பதிகள் என்பது தெரிய வந்துள்ளது. இவர்கள் நேற்றைய தினம் நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான நிறுவனத்திற்கு சொந்தமான ஜூஎல் நூற்றி இரண்டு விமானத்தின் மூலம் மாலைத்தீவின் மாலேவிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர்.